ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் வருகைப் பருவம் பாடல் ஏழு.
சுண்ணம் திமிர்ந்து, தேன் அருவி துழைந்து ஆடு, அருகால் தும்பி. பசும் தோட்டக் கதவம் திறப்ப, மலர்த் தோகை குடிபுக்கு ஓகை செய்யும். தண்ணம் கமலக் கோயில் பல சமைத்த மருதத் தச்சன். முழு தாற்றுக் கமுகு நாற்று இடும், தடம் கா வணப் பந்தரில் வீக்கும். விண்ணம் பொதிந்த மேகப் படாம் மிசை தூக்கிய பல் மணிக் கொத்து. விரிந்தால் எனக் கால் நிமிர்ந்து, தலை விரியும் குலை நெல் கற்றை பல வண்ணம் பொலியும் பண்ணை வயல் மதுரைக்கு அரசே! வருகவே! மலயத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக, வருகவே!
பொழிப்புரை. மகரந்தப் பொடி அளைந்து வைகைப் பெருக்கில் மூழ்கி விளையாடும் ஆறு கால்களையுடைய வண்டுகள் பசிய இதழ்களாகிய கதவைத் திறக்கின்றன. மலர் மகளாகிய லக்குமி குடிபுகுந்து மகிழ்ச்சியுடன் வாழுவதைப் பார்த்த மருத நிலமாகிய தச்சன், மதுரை நகரத்தின் குளங்களில் குளிர்ந்த அழகிய தாமரை பூவாகிய கோயில் பலவற்றை உருவாக்கியது. மதுரை நகரம் பெரிய கமுகக் குலைகள் தொங்க விடப்பட்ட பெரிய சோலைகளாகிய பந்தலால் கட்டப்பட்டுள்ளன. விண்ணில் நிறைந்த மேகமாகிய துகிலின் மேல் பதிக்கப்பட்ட மணிகளின் கொத்துக்கள் பரந்திருந்தாற் போல, தாழ் உயர்ந்து தலை விரியப்பட்ட குலைகளையுடைய தொங்கும் நெல்லின் தொகுதிகள் பல நிறத்துடன் விளங்கும், மருத நிலமாகிய வயல்களையுடைய மதுரைக்கு அரசியே! தளர்நடை இட்டு அருகில் வந்து அருள்வாயாக. மலயத்துவசன் என்ற பாண்டியன் பெற்றெடுத்த பெரு வாழ்வாயிருப்பவளே! தளர்நடை இட்டு அருகில் வந்து அருள்வாயாக. வருக, வருகவே!
Meaning, the six-legged bees, opening the fresh petals of the flowers, dripping with pollen, play in the honey-like water of the Vaigai river. The bees open the beautiful cool lotus. And the goddess Lakshmi lives there happily, making it her temple. Seeing that, the Marudam land, as if it were a carpenter, created for Lakshmi many lovely lotuses in the ponds of Madurai city, so that she could live in all of them, if she wished. Large fragrant groves are filled with canopy-like kamuga trees.
The paddy plants with bunches of many color crops grow so high that they make the clouds look like a cloth studded with shining jewels. You are the queen of Madurai city, flourishing with its colorful paddy fields in the Marudam land. Walk slowly, come closer, and bless all. You are our precious life. You, the daughter of Ma Laya Thungvazan, walk slowly, come closer, and bless all. Welcome, come.